எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த திருக்கடைக்காப்பு. தலம் திருவியலூர். குரவம் கமழ் நறுமண் குழல் அறிவை அவள் வெறுவ. குரவம் கமழ் நறுமண் குழல் அறிவை அவள் பெருவ. குரவம் கமழ் நறுமண் குழல் அறிவை அவள் பெருவ. ஒரு வெங்கரி படமென்றதன் ஒரு வெங்கரி படமென்று அதன் உரிவை உடல் அணிவோன். ஒரு வெங்கரி படவென்று அதன் உரிவை உடல் அணிவோன். அறவும் அலைபுணலும் இளமதியும் நகுதலையும். அறவும் அலைபுணலும் இளமதியும் நகு தலையும் விரவும் சடை அடிகட்கிடம் விரவும் சடை அடிகட்கிடம் விரவும் சடை அடிகட்கிடம் விரீவியலூரே. விரவும் சடை அடிகட்கிடம் விரிநீர் வியலூரே. ஏ ஏறார்தரும் ஒருவன் பல உருவன் நிலை ஆனான். ஏறாதரும் ஒருவன் பல உருவன் நிலை ஆனான். ஆறார்தரு சடையன் அனல் உருவன் பூரி உடையான். மாறார் பூரம் எரிய சிலை வளைவேத்தவன் மடவாள் வீரார்தர நின்றானிடம் விரிநீர்வியலூரே.
வியலூர் பற்றி திருஞானசம்பந்தர் அருளிய முதல் இரு தேவார பாடல்களின் பொருள் இவை. குரவம் என்னும் மலரின் மணம் கமழும் கூந்தலை உடைய உமாதேவி நடுங்குமாறு யானையின் முகத்தை கிழித்து அதன் தோலை உரித்து போர்வையாய் அணிபவனாகிய சிவபெருமான் நாகம், கங்கை, இளைய பிறைச்சந்திரன் மற்றும் வெண்மையான மண்டை ஓடு கொண்டு உள்ளான். அவனுடைய சடைமுடி பரந்துள்ளது. அத்தகைய அடிகளுக்கு உரிய இடமாக உள்ளது நீர்வளம் மிக்க திருவியலூர். இடப வாகனத்தில் அமர்ந்து காட்சி நல்கும் ஒப்பற்றவன். பல வடிவங்களை உடையவன். கங்கையை சடையில் கொண்டவன். தீவண்ணம் போன்று சிவந்த திருமேனி உடையவன். என்றும் நிலைத்து இருப்பவன். அன்பு உடையவன். நன்னெறியிலிருந்து மாறுபட்டு நின்ற மூன்று அசுரர்களின் கோட்டைகளை எரியுமாறு செய்தவன். உமாதேவி பெருமையுடன் மகிழுமாறு விளங்கி நின்றவன். அப்பெருமையுடன் மகிழுமாறு விளங்கி நின்றவன். அப்பெருமானின் இடமாக உள்ளது நீர்வளமிக்க திருவியலூர் ஆகும் என்பது இப்பாடல்களின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.